ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேஸ்க்கு வந்து ஸ்டீம் பண்ணுறது தான் நல்லதா, ஆவி பிடிக்கிறது தான் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்லதான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஆவி வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நீங்கள் ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது தான். பட் வந்துட்டு அடிக்கடிக்கு நீங்கள் பிடிக்கக்கூடாது. பத்து நாளைக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆவி நீங்கள் ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து வெறும் வாட்டரில் பண்ணாமல் எஃபெக்டிவான ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்டீம் நான் ரெடி பண்ணுறது சொல்கிறேன். அதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்துட்டு ஸ்டீம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்குங்க, ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை சேர்த்துக்குங்க. ரெண்டாவது ரெண்டு மாதுளை பழம் தோல், நம்ம வந்துட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா அந்த தோலை வந்துட்டு தூக்கி போடாமல், ஸோ ரெண்டு மாதுளை பழம் அப்படின்னா ஒரு மாதுளை பழம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அந்த பீலை வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. இந்த உரிச்ச தோல் இருக்கு இல்லைங்களா, அதை அந்த தண்ணியில் போட்டுக்குங்க. ஆஃப் ஆரஞ்சு பீல் அது இருந்தாலும் அதில் போட்டுக்குங்க. ஸோ இது நாலுமே, அதாவது புதினா, வேப்பிலை, மாதுளை பழம் தோல், அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் தோல். ஆரஞ்சு பழம் தோல் வந்துட்டு ஆப்ஷன் தான், இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுக்கிங்க. அந்த தண்ணியை ரெண்டாக பிரிச்சுக்கிங்க. பாதி தண்ணியை ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கிங்க, பாதி தண்ணியில் ஆவி பிடிங்க. ஆவி பிடிச்சி முடிச்சிட்டுக்கப்புறம் ஃபேஸ் தொடச்சிட்டு இந்த ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு ஆயிருக்கணும் அந்த தண்ணி. அந்த தண்ணியை எடுத்து அதை கொஞ்சம் நேரம் அந்த ஃபேஸ் அதுக்குள்ளே நீங்கள் விடணும். ஸோ கொஞ்சம் நேரம் ஃபேஸ் அதுக்குள்ளே விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை தொடச்சி பாருங்கள். உங்கள் ஸ்கின் சூப்பர் இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோ, நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்கு, டெட் செல்ஸ், எக்ஸஸ் ஆயில் எல்லாமே ரிமூவ் ஆகி ஸ்கின் ரொம்ப ரொம்ப பிரைட்டாக ரொம்ப க்ளோவாக இருக்கும். இந்த ஸ்டீம் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். மறக்காம நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.